கொண்டிருக்கிறோம். சங்கையான ரமலான் நம்மை விட்டும் விடைபெறுகிறது. பாக்கியவான்கள் இதனை கண்டு மிகவும் வருந்துவார்கள். காரணம், ரமலான் மாதம் நல்லோர்களுக்கு மாத்திரம்தான் அதனுடைய அருமை பெருமை பெருமை தெரிய வரும். சில நேரங்களில் சில இழப்புகள், சில நேரங்களில் சில ஏமாற்றங்கள், சில நேரங்களில் சில பிரிவுகள் நமக்கு ஏற்படத்தான் செய்யும். அதுவெல்லாம் நம்முடைய நன்மைக்காக கூட இருக்கலாம். எனவே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் நம்மிடத்தில் உருவாக வேண்டும். அல்லாஹு தஆலா இல் இருக்கிற ஒன்றை பறித்து கொள்கிற பொழுது அதனை கொண்டு நாம் வருத்தம் கொள்ளாமல் அதனை தாண்டி அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான் என்பதை நினைத்து ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டும். ரமலான் மாதம் நம்மை விட்டும் கடந்தாலும் மற்ற மாதங்களில் நாம் தொழாமல் இருக்க தேவையில்லை. ரமலானில் போல தொழுது கொள்ளலாம். ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் தொழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லையே. ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் குர்ஆன் ஓத வேண்டும் என்கிற அவசியம் இல்லையே. ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் தர்மம் செய்வேன் என்ற அவசியம் இல்லையே. எல்லா நாட்களிலும் தொழலாம், எல்லா நாட்களிலும் இபாதத் செய்யலாம். அல்லாஹ் நம்மவர்களுக்கு ஆயுளை நீட்டி தர வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதை நாம் கேட்க வேண்டும். இந்த ரமலான் இதனை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமா என்பதை நாம் நாம் நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டும். வருகை தந்த விருந்தாளியை நான் எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தினேன்? இந்த விருந்தாளிக்குரிய மரியாதையை நான் கொடுத்தேனா? அவர்களை உபசரித்தேனா? தொழுதேனா? நோன்பு நோற்றேனா? ஜகாத் கொடுத்தேனா? தர்மம் செய்தேனா? சலவாத் ஓதினேனா? குரானை ஓதினேனா? இந்த வருகை தந்த விருந்தாளியான ரமலானை என்னை விட்டும் நான் அனுப்ப தயாராக இருக்கிறேன், எப்படி நடந்து கொண்டேன் என்று நமக்கு நாமே தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். காரணம், நாம் நாம் தான் அதில் உடன்பட்டவர்கள், அதில் தலையிட்டவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த ரமலானை நாம் பிரிய இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் ஏராளமான நல்ல அறங்கள் நாம் செய்திருப்போம், அதற்கு மாற்று கருத்து இல்லை. தொழுதிருப்போம், குர்ஆன் ஓதியிருப்போம், நோன்பு நோற்றிருப்போம்.
இந்த மாதத்தில் நாம் செய்த நல் அறங்களெல்லாம், நாம் தொழுத தொழுகையாக இருக்கட்டும், நான் பிடித்த நோன்பாக இருக்கட்டும், நாம் கொடுத்த தர்மமாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா, அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதா என்று முதலில் நமக்குள் ஒரு கவலை வர வேண்டும். அதற்கு பின்னாலே அது அங்கீகரிக்கப்பட்டதற்கான அடையாளத்தையும் நாம் கண்டுகொள்ள முடியும். ரமலான் மாதத்தில் நான் தொழுதேன், என் தொழுகையின் வாழ்க்கை முழுக்க நீடிக்கிறது என்றால், ரமலான் மாதத்தில் நான் தர்மம் செய்தேன், என் கொடுக்கும் குணம் என் வாழ்நாள் முழுக்க நீடிக்கிறது என்றால், ரமலான் மாதத்தில் நான் குரானை எடுத்தேன், அந்த தொடர்பு, குரானுடனான தொடர்பு என் வாழ்க்கை முழுக்க நீடிக்கிறதென்றால் விளங்கிக் கொள்ள வேண்டியதுதான் என்னுடைய ரமலானுடைய அமல் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்த ரமலானில் நாம் பயிற்சியாய் நம்முடைய கையில் எடுத்துக்கொண்டவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாகட்டும், நம்முடைய வாழ்க்கை முழுக்க அது நிரம்பட்டும். குரானுடைய சப்தங்களும் வணக்க வழிபாடுகளும் தான தர்மங்களும் நம்முடைய வாழ்க்கை முழுக்க வியாபித்திருக்கட்டும். வீடுகள் தோறும் குரானுடைய முழக்கங்கள் ஒலிக்கட்டும். வீடுகள் தோறும் மார்க்கம் உள்ள வீடுகளாக மாறட்டும். நம்முடைய பெண்கள் எல்லாம் தீன்தாரிகளாக மாறட்டும். நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் மார்க்க சேவையுள்ளவர்களாக மாறட்டும். அது மாதிரியான ஒரு நடைமுறையை இந்த ரமலான் நமக்கு ஏற்படுத்தி தந்தது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் நம்முடைய வாழ்க்கையின் நெடுகிலும் அதை நாம் கடைபிடிக்க தவறிவிடக்கூடாது. அருமையானவர்களே, இந்த ரமலான் இது நம்மிடத்திலிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் இந்த ரமலானால் என்னுள் ஏற்பட்ட மாற்றம் என்ன? ஏதோ எல்லா மாதம் மாதிரி இது ஒரு மாதம் வந்துச்சு போணுச்சு அப்படி இருந்துருச்சுன்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் இல்லை என்று சொன்னால் நாம் சரியான முஸ்லீமாக இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையை க கழிக்கவில்லை என்றுதான் பொருள். இந்த ரமலான் எனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும். காரணம், மனிதர்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஏதோ ஒரு குறை இருக்கும். ஒருத்தவர் ரொம்ப கோபப்படுறவராக இருப்பார், ஒருத்தவர் ரொம்ப கஞ்சராக இருப்பார், ஒருத்தவர் எல்லாரையும் அலட்டிக்கிட்டே இருப்பார், கடுகடுப்பா சிடு சிடு நடந்துக்கிட்டு இருப்பார். சிலர் தன்னுடைய தாய் தந்தையை கவனிக்காமல் இருப்பாங்க. சிலர் மனைவி மக்கள் என்ன ஆனா என்னென்று அவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் அவங்கள கண்டுக்கிறாமல் இருப்பாங்க. அவங்களுக்குரிய உரிமைகளை கடமைகளை செய்யாமல் இருப்பாங்க.
தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தொல்லை கொடுத்துருப்பாங்க. மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனதை புண்படுத்தி இருப்பாங்க. இப்படி இஸ்லாம் காட்டி தந்த நல்ல விஷயங்களிலிருந்து அவங்க தூரமாக இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் கோபம், யாரை பார்த்தாலும் பொறாமை, யாரை பார்த்தாலும் குறை பேசிக்கிட்டே இருக்கிறது, கோல் பேசிக்கிட்டே இருக்கிறது, புறம் பேசிக்கிட்டு தெரிகிறது. இது மாதிரியான குணங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொரு அவங்கவுங்களுக்கு அது தெரியும். என் வாழ்க்கையில் இந்த தவறை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் என்று ஒவ்வொரு தவறு ஒருவருடைய வாழ்க்கையிலும் இருக்குமா இல்லையா? அந்த தவறுகளை இந்த ரமலான் களை எடுத்திருக்க வேண்டும். சின்ன சின்ன பாவங்கள் செய்கிறோம், எல்லாம் மன்னிச்சிருவான். ஒவ்வொருவரிடத்திலும் குடிகொண்டிருக்கிற, ஆழமாய் பதிந்திருக்கிற, அதை விட்டு மீண்டு வராதிருக்கிற அளவிற்கு மிக ஆழமான பாவங்கள் எல்லாற்றையும் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு ரீதியாக நம்மிடத்துல இருக்கும். அந்த தவறை இன்ஷால்லா இந்த ரமலானிலிருந்து நான் விட்டுருவேன் என்கிற நியத்தை இன்ஷால்லா வச்சுக்கிறேன். அந்த தவறை இனிமேல் நான் செய்யவே மாட்டேன் என்று உறுதி கொண்டு அதில் நாம் நிரந்தரமாக இருக்குமேயானால் இந்த ரமலானுக்கான அர்த்தம் அதில் கிடைத்துவிடும். இந்த ரமலானை நாம் அடைந்ததற்கான பலாபலன் கிடைத்துவிடும். நம்முடைய வாழ்க்கையின் ஒட்டு மொத்தத்தையும் அது மாற்றிவிடும். அதனாலே தான் சொன்னேன், இந்த ரமலான் நம்மிடத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது, அதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நம்ம யோசிக்கணும். காரணம், நல்ல குணம் இருக்கு பாருங்க. இந்த நல்ல குணம் நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் விட்டுரும். நம்ம ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. கேரக்டர், நம்முடைய குணங்கள் மிகச் சிறந்ததாக இருக்குமே ஆனால் நம்ம சொர்க்கத்துக்கு சொந்தக்காரராக மாறிடலாம். என்னால் யாருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். என்னுடைய நாவால் நான் யாரையும் காயப்படுத்தினதில்லை, என்னுடைய கரத்தால் யாரையும் நான் காயப்படுத்தினதில்லை, என்னுடைய அண்டை வீட்டாரை நான் துன்புறுத்தினதில்லை, என்னுடைய மனைவி மக்கள் நோகிற அளவு நான் நடந்ததில்லை, என்னுடைய தாய் தந்தை நோகிற அளவுக்கு நான் நடந்ததில்லை என்று நமக்குள்ள நம்ம கேள்வி கேட்டுக்கிறோம். ஒரு நபர் இது நாள் வரை தாய் தந்தையை கண்டுக்கிறாமே இருக்கிறார். அவர் முடிவெடுக்கணும், இந்த ரமலான் வரை கடந்தது பாஸ்ட் is past, போனது போகட்டும், அல்லாஹ் என்னை மன்னிக்கட்டும், இனிமேல் என்னுடைய தாய் தந்தை விஷயத்துல நான் கவனமாக இருப்பேன். என்னை அரும்பாடுபட்டு வளர்த்தவர்கள் இல்லையா, என்னுடைய மனைவி விஷயத்தில் நான் கட கரெக்டாக இருப்பேன், எனக்காக எல்லாத்தையும் உதறிவிட்டு வந்தவங்களா இல்லையா, என்னுடைய அண்டை வீட்டார் விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன், அவங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்க மாட்டேன். இது போன்று எல்லா விஷயங்களிலும் யாரையும் நான் குறை பேச மாட்டேன். ஏன் குறை நான் பார்ப்பேன், அதில் முதல்ல நான் சரியாக இருக்கிறேனா? அல்லாஹ் எனக்கு அறிவை தந்திருந்தாலோ, செல்வத்தை தந்திருந்தாலோ, அதிகாரத்தை தந்திருந்தாலோ அதை நான் துஷ்பிரயோகம் பண்ண மாட்டேன். எனக்கு அறிவு இருக்குன்னு சொன்னால் அந்த அறிவை கொண்டு பிறரை மட்டம் தட்டக்கூடாது.
எனக்கெல்லாம் காசு பணத்தை தந்திருந்தா அதை கொண்டு அடுத்தவங்களை நான் அடக்குமுறை செய்யக்கூடாது, அடுத்தவங்களை இழிவா நினைக்கக்கூடாது. என் காசு அது என்னோட தான் இருக்கணும், அடுத்தவங்களை அது மட்டம் தட்ட நினைச்சிடக்கூடாது. என்னிடத்தில் அதிகாரம் இருந்தால் அதை கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்ய நினைக்கணுமே தவிர அடக்குமுறை செஞ்சிடக்கூடாது. காரணம், அறிவால் வீழ்ந்தவன் இப்லீஸ். மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தான், வீழ்ந்து போனான் தன்னுடைய அறிவால். காரூன் பெரும் செல்வந்தன், ஆனால் அல்லாஹ் அவனை பூமிக்குள்ள புதைச்சான். காரணம், அவன் செல்வத்தை வச்சு ஆடுனான், காசு பண திமிரில் ஆடுனான். அதே போன்றுதான் ஃபிர்அவுன் தனக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி அதிகாரத்தை தவறான முறையில் பயன்படுத்தினான். அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தான். அல்லாஹ் அவனை நைல் நதியில போட்டு முக்கி எடுத்தான், அவனை மா மாண்ட செஞ்சான். அது மாதிரி அல்லாஹ் நம்மிடத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை தந்திருந்தால் அதை மிகச்சரியாய் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல குணங்கள் ஒட்டுமொத்தமாய் உருவாக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணம் எப்படி இருந்துச்சுன்னு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, கான குலுக்குஹு அல் குர்ஆன், நபி அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது. குர்ஆன் எதை பேசுகிறது? குர்ஆன் இந்த மானிட சஞ்சாரத்திற்கு என்ன சொல்ல வருகிறது? ஏன் குர்ஆன் உலக பொதுமறையாய் மாறியது? இந்த குர்ஆனை போன்று நேர்வழி காட்டக்கூடிய ஒரு நூல் உலகத்தில் உண்டா? இந்த குர்ஆன் தாய் தந்தையை மதிக்கச் சொல்லுகிறது. இந்த குர்ஆன் மனைவி மக்களுக்குரிய கடமையை நிறைவேற்ற சொல்லுகிறது. இந்த குர்ஆன் அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள சொல்லுகிறது. இந்த குர்ஆன் கோபம் வேண்டாம் என்கிறது. இந்த குர்ஆன் பொறுமையை கடைபிடி என்கிறது. இந்த குர்ஆன் பிறருக்கு உதவி செய் என்கிறது. இந்த குர்ஆன் பிறருக்கு உபத்திரமாக இருக்காதே என்கிறது. இந்த குர்ஆன் ஏழைகளுக்கு உதவு என்கிறது. இந்த குர்ஆன் அடங்கியிரு என்கிறது. இந்த குர்ஆன் உலகத்திற்கு தேவையான ஒட்டுமொத்த பாடத்தையும் ஒட்டுமொத்த பாடத்தையும் இந்த குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஆக குர்ஆன் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புனிதனாக மாற்றுவதற்கு மிகச்சிறந்த ஒரு மூல வழிகாட்டி. அதை நம்ம இன்னைக்கு திறந்து பார்க்கறதே இல்லையே, அதை நம்ம படிக்கிறதே இல்லையே, அதற்கு நமக்கு நேரமே இல்லை என்றால் விளங்கி கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்னு அல்லா இடத்துல நம்ம துவா செஞ்சுக்கிறோம். குர்ஆன் எல்லோருக்கும் நேர் வழிகாட்டி. இந்த குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரணும். கான குலுக்குஹு குல் குர்ஆன், நபியவர்களுடைய குணம் குர்ஆனாகவே இருந்தது. குர்ஆன் செயல் வடிவில் இருக்கிறது என்றால் அதை உருவ வடிவில் வாழ்ந்து காட்டியவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் சொல்வது போல வாழ்ந்தோமேயானால் உலகத்தில் ஒட்டுமொத்த நபர்களும் முஸ்லிம்களாய் மாறிப்போவார்கள். இன்னைக்கு குர்ஆன் சொல்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கை இல்லை.
நாம் எதை நினைக்கிறோமோ அப்படி நம்ம நினை நடக்கிறோம். யார் என்ன சொன்னால் என்ன அப்படின்னு இருக்கக்கூடாது. உலக விஷயத்தில் வாதங்கள் இருக்கலாம், உலக விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். குர்ஆனும் ஹதீஸும் என்றால், அல்லாஹுவும் ரசூலும் என்றால் சரணடைந்து விட வேண்டும். அதுதான் உபூதியத்தின் அடையாளம். நான் அடிமை, அவன் எஜமான் என்பதின் அடையாளம். இன்னைக்கு நான் சிறு வயசு ஆளு தான், பெரியவங்களாம் உட்கார்ந்து இருக்கிறீங்களா இல்லையா? என்ன காரணம்? அதுதான் காரணம். அதுதான் ஈமான் என்பது. குர்ஆனும் ஹதீஸும் பேசப்படுகிற பொழுது அதை செவிதாழ்த்தி கேட்கிறோமா இல்லையா? இதுதான் ஈமான் என்பது, இதுதான் இஸ்லாம் என்பது. இது ஒட்டுமொத்தமும் நம்முடைய வாழ்க்கையில் குடிகொள்ள வேண்டும். அப்படி குடிகொள்ளுமேயானால் நாம் மிகச்சிறந்த ஒரு மனிதனாக, புனிதனாக மாற முடியும். ஆக இந்த ரமலானில் நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய துர்குணங்களை எல்லாம் தூக்கி எறிந்திடணும். நம்மள்கிட்ட ஏதாச்சும் ஒரு கெட்ட குணம் இருக்கும், அதை முழுமையாக அப்படி அவாய்ட் பண்ணிடணும். நம்முடைய வாழ்க்கையில் அது இனிமேல் தொடரவே கூடாதுன்னு நம்ம நினைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அருமையானவர்களே, அதே போன்று இந்த ரமலானில் நாம் கடைசியில் இருக்கிறோம். செய்ய வேண்டிய மிக பிரதானமான இன்னொரு அமல் ஜகாத்தில் ஃபித்தர், சதக்கத்தில் ஃபித்தரை நிறைவேற்றிடணும். சதக்கத்தில் ஃபித்தர் என்பது அது ஒரு அளவு இருக்கிறது. ஷாஃபி மதுஹபின் பிரகாரம் பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உலர் திராட்சை, கோதுமை, பேரித்தம்பழங்களை வச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஒரு பேரித்தம்பழத்தை கணக்கு எடுத்துக்கிறோன்னு சொன்னால் ஒரு மூன்றரை கிலோ மூன்றரை கிலோ இன்னைக்கு என்ன காசு ஆகுது அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கிற வேண்டியதான். உயர்ந்த வசதி உடையவர்கள் ஒரு தொள்ளாயிரம் ரூபா வருதா, ஆயிரம் ரூபா வருதா, ஒரு தலைக்கு வீட்டில் அஞ்சு பேர்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு ஆயிரம், அஞ்சு பேர் இருந்தால் ஐயாயிரம் ரூபாய் அதை ஏழைகளுக்கு கொடுத்துடணும். இது உயர்ந்த வசதி உடையவர்கள். இல்லை நான் ஆக மிடில் கிளாஸ் நார்மலாக இருக்கிறேன்னு சொன்னால் அரிசி ஒரு ரெண்டரை கிலோ அரிசி, நார்மலான அரிசி நம்ம சாப்பிட்றோமா இல்லையா, அந்த அரிசி ரெண்டரை கிலோ அரிசி கொடுக்க வேண்டியது தான். இல்லாட்டி அதனுடைய கிரயம் காசு பணத்தை கொடுக்க வேண்டியதுதான். அதையும் தாண்டி நான் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறேன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ரெண்டரை கிலோ ஒன்றரை கிலோ சாரி ஒன்றரை கிலோ கோதுமை, அது என்ன ரேட்டு வருது அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணால் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு தொண்ணூறு ரூபாய், ஒரு நபருக்கு தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு கணக்கு வரும். ரொம்ப இல்லாதவங்க எல்லாரும் தொண்ணூறு ரூபாய் ஒரு ஆளுக்கு கணக்கு வச்சு கொடுத்து கொடுத்துடக்கூடாது. வசதி உள்ளவர்கள் அதற்கு தோதுவாக கொடுக்கணும். ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க குறைந்தபட்சம் தொண்ணூறு ரூபாய். இந்த ஜக்காத்தில் ஃபித்தர், சதக்கத்தில் ஃபித்தர் ஏன் என்றால் நபியவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு பிடிச்சிருப்பீங்க, அந்த நோன்பை அதனுடைய ஏற்பட்டில் அந்த நோன்பில் ஏற்பட்டிருக்கிற தவறுகளை இந்த ஜக்காத்தில் ஃபித்தர் நீக்கி வச்சிருந்தாங்க.
இந்த ஜக்காத்தில் ஃபித்ர் நோன்பில் ஏற்பட்ட தவறுகளுக்கு பரிகாரமாக அமையுண்டாங்க. இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம், டெய்லியும் பெட்ரோல் போடுறோம், அது பாட்டுக்கு வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம ஆயிலே மாற்றணும்னா ஒரு நாள் சீஸ் ஆயிருமா இல்லையா, இன்ஜின் சீஸ் ஆயிரும். அதே மாதிரி தான் நம்ம நோன்பு பிடிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. நோன்பு பிடிச்சிக்கிட்டே இருந்தால் அதற்குரிய ஆயில் என்னது? இந்த ஜக்காத்தில் ஃபித்ர், இந்த சதக்கத்தில் ஃபித்ர் முக்கியமான ஒன்று. நம்ம ஏதோ ஒன்று சர்வ சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. இந்த சதக்கத்தில் ஃபித்ர் அவசியம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதை பெருநா தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடியே முடிந்த அளவு கொடுத்துடணும். அது யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகளுக்கு கொடுக்கணும். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது உங்களுடைய நோன்பில் இருக்கக்கூடிய தவறுகளை களையச் செய்ய மட்டுமன்றி அது ஏழைகளுக்கு பெருநாளுக்கு உதவியாக அமையும். நம்ம நல்ல மாதிரியாக பெருநாள் கொண்டாடிடுவோம், அன்று ஒரு நாள் கூட கஷ்டப்படக்கூடியவர்கள் இருப்பாங்களா இல்லையா? அன்னைக்கு கூட வீடு வீடாக கையேந்தி கையேந்தி விட்டுறக்கூடாது அவங்கள. அதனால நாம் அந்த ஜக்காத்தில் ஃபித்தரை, சதக்கத்தில் ஃபித்தரை அவசியம் ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அன்னைக்கு கா பெருநா காலையில் தான் ஒரு புள்ள பிறந்தாலும் அந்த புள்ளையும் அந்த கணக்கில் வந்துடும். மாசமாக இருந்தால் வராது. இந்த காலையில் புள்ள பிறந்தால் அந்த பிள்ளைக்கும் கணக்கு பண்ணி கொடுத்துடணும். ஒரு வீட்டில் அஞ்சு பேரா ஆக குறைஞ்சபட்சம் தொண்ணூறு ரூபாயா அதை கால்குலேட் பண்ணி கொடுத்துடணும். ரொம்ப இல்லாதவங்க, பணக்காரவங்க உங்களுடைய வசதிக்கு தக்கவாறு நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டரை கிலோ அரிசி அதை கொடுக்கணும் ஒரு நபருக்கு. அஞ்சு பேராக இருந்தால் அதுக்கு கால்குலேட் பண்ணிக்கிற வேண்டியதான். ரொம்ப பணக்காரவங்களாக இருந்தால் பேரித்தம்பளத்தை கணக்கு வச்சு மூன்றரை கிலோ பேரித்தம்பளம் எவ்வளோ வருதோ அந்த ரேட்டை கணக்கு வச்சு ஒரு ஆளுக்கு வச்சு மொத்தமாக நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு கால்குலேட் பண்ணி இன்ஷால்லா கொடுத்துக்கிறணும். அதுதான் ஜக்காத்துல் ஃபித்ர். இது அவசியமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசியமாக நிறைவேற்ற சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம நம்முடைய கையாலே கொடுக்க முயற்சி செய்யணும். ஏன் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுன்னா அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். ஏன் சொந்த பந்தம், என்னுடைய அக்கா தங்கச்சி என் அண்ணன் தம்பி கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். அந்த நாளில் எந்த ஒரு ஏழையும் கஷ்டப்படக்கூடாது என்கிற அடிப்படையில் நிறைவேற்றப்படக்கூடியதுதான் அந்த ஜக்காத்துல் ஃபித்ர். அவசியம் அதை நிறைவேற்றிடணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் உங்களுடைய பொருளாதாரத்தை குறைச்சிடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அது உங்களுடைய நோய்களுக்கு மருந்தாக அமையும். இன்னைக்கு முடியலைன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறோம். முடியலையா உடனே ஒரு தர்மத்தை செஞ்சிடணும். அல்லாஹ் தஆலா உடனே அதை ஷிஃபா ஆக்கி விட்டுருவான். ஒரு கெட்ட கனவு காண்றோமா உடனே ஒரு தர்மத்தை செஞ்சு விட்டுறணும். அல்லாஹ் தஆலா அந்த கெட்ட கனவு பலிக்காம ஆக்கி விட்டுருவான். வாழ்க்கையில் கஷ்டமான நேரங்கள் ஏற்படுகிற பொழுது, இன்னலில் சிக்கலில் தவிக்கிற பொழுது தர்மம் நிச்சயமாக நம்மளை ஈரேற்றம் பெறச் செய்யும். நாம் கொடுக்கிற தர்மம் நம்முடைய இக்கட்டான நிலையில் வந்து நிற்கும்.
நம்முடைய தர்மம் நிச்சயம் நம்முடைய தலையை காப்பாற்றும். தர்மம் தலைகாக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா? நாம் கொடுக்கிற தர்மம் நிச்சயம் சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் வந்து நிற்கும். அதை கொடுத்து கொடுத்து பழகியவர்கள் அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ் பெரும் பெரும் ஆபத்துகளை விட்டும் காப்பாற்றுவான் என்கிற அடிப்படையிலே இந்த ஜக்காத்துல் ஃபித்தரை ஏழைகளுக்கு உரிய முறையில் இன்ஷா அல்லாஹ் நாமளே நம்முடைய கையால் போய் ஒப்படைச்சிடணும். ஆக ஏழை